இந்த மாய பீன்ஸ் விதையை விதைக்கிற மூலியமா அதுல இருந்து ஒரு கொடி உருவாகும். அந்த கொடியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போனா அரக்கர்களோட உலகம் இருக்கும்னு சொல்லி கதைகள்ல கேள்விப்பட்டிருப்போம். அதை அடிப்படையா வச்சு பாத்தீங்கன்னா ஒரு படத்தையே எடுத்திருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு குட்டி பையன்கிட்ட அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க, பல வருடங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மனுஷங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போக ஆசைப்பட்டாங்க. அதனால மாய பீன்ஸ் விதையை விதைச்சு அந்த விதையோட கொடி மூலியமா ஆகாயத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அரக்கர்களோட உலகத்தை பாக்குறாங்க. பார்த்து அவங்க இதுதான் சொர்க்கம்னு சொல்லி அந்த இடத்துக்கு போறாங்க. அப்படி போனா பல மடங்கு உயரமா இருக்க பூதங்கள் அவங்கள தாக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அந்த பூதங்கள் அந்த பீன்ஸ் கொடியை பயன்படுத்தி கீழே இறங்கி வராங்க. அதுக்கப்புறம் மனுஷங்களை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த சொர்க்கத்தோட கடவுள் அந்த அரக்கர்களை அழிச்சு அந்த அரக்கனோட இதயத்தை வச்சு ஒரு கிரீடத்தை உருவாக்குறாரு. அந்த கிரீடத்தை பார்த்தா அரக்கர்கள் எல்லாருமே பயப்படுவாங்க. அந்த கிரீடத்தை பயன்படுத்தி எல்லா அரக்கர்களையுமே அரக்கர்களோட உலகத்துக்கு அனுப்பிட்டாருன்னு சொல்லி ஒரு கதையை சொல்றாங்க. இதை பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பையன் கேட்கிறான். இப்படியே பார்த்தீங்கன்னா சில வருடங்கள் கழிச்சு காட்டுறாங்க. அந்த குட்டி பையன் பார்த்தீங்கன்னா பெரிய பையனா வளர்ந்துடுறான். அதாவது இவன் தான் அந்த படத்துல ஹீரோ. இவனோட பேர் ஜாக். ஜாக்கு கிட்ட பாத்தீங்கன்னா அவனோட தாத்தா சொல்றாரு, இந்த குதிரையை வித்து அதுக்கு பதிலாக கொஞ்சம் பணத்தை கொண்டு வான்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஜாக் பாத்தீங்கன்னா அந்த குதிரையை விற்கிறதுக்காக அரண்மனைக்குள்ள போக ஆரம்பிக்கிறான். அப்படி போனா பாத்தீங்கன்னா அரண்மனையில நடக்கிற அந்த நாடகத்தெல்லாம் பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிருக்கான். அப்படியே பாத்தீங்கன்னா அதுல ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இந்த பொண்ணு தான் அந்த படத்தோட ஹீரோயின். அதாவது இவங்க யாருன்னு சொல்லி பார்த்தா இவங்க தான் அந்த நாட்டோட இளவரசி. அதனால அங்க வந்து வேலையாட்கள் பாத்தீங்கன்னா இளவரசியை அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்படியே இந்த பக்கமா ராஜாவை காட்டுறாங்க. ராஜா பாத்தீங்கன்னா அவரோட அரசு சபையில ஏதோ ஒரு பொருளை வச்சிருப்பாரு. அதை பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தன் தூக்கிட்டு போயிருப்பான். இதனால அரசர் சொல்றாரு, என்னோட முக்கியமான ஒரு பொருளை ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான், அதனால போர் வீரர்கள் அவனை புடிங்கன்னு சொல்லிட்டு போர் வீரர்களை அனுப்புறாரு. எப்படி இந்த பக்கமா நம்ம ஹீரோ கிட்ட ஒருத்தன் அவசர அவசரமா வந்து சொல்றான், தம்பி எனக்கு எப்படியாவது அந்த குதிரையை தாப்பா, நான் இங்க தப்பிச்சு போகணும், இல்லாட்டிக்கு என்ன புடிச்சிருவாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், அதுக்கு பதிலாக பணத்தை தாங்க, நான் அந்த குதிரையை உங்களுக்கு தாரேன்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, நான் பணம் எதுவுமே கொண்டு வரல, ஆனா கண்டிப்பா நான் உனக்கு பணத்தை தந்துடுறேன், அதுக்கு பதிலா இந்த மாய விதைகளை வச்சுக்கன்னு சொல்லிட்டு அந்த மாய பீன்ஸ் விதையை கொடுக்குறாரு. அதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது அவர் பாத்தீங்கன்னா அந்த குதிரையை எடுத்துட்டு போயிடுறாரு. இதனால நம்ம ஹீரோ வேற வழி இல்லாம அந்த மாய பீன்ஸ் விதையை எடுத்து கொண்டு வந்து அவங்க தாத்தா கிட்ட கொடுத்து நடந்த விஷயத்த நான் சொல்றான். இதை கேட்டோன்னா தாத்தா கடுப்பாகி எவனோ ஒருத்தன் குதிரையை கொடுத்துட்டு வந்துட்டியாடான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த விதையை தூக்கி எறிகிறாரு. அந்த விதை பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு ஓட்டையில விழுகுது. அப்படியே இந்த பக்கமா அரச சபையில இளவரசியை காட்டுறாங்க. இளவரசி கிட்ட ராஜா சொல்றாரு, உனக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், நீ திருமணம் பண்ணிக்கன்னு சொல்லும்போது இளவரசி சொல்றா, என்னால முடியாது, எனக்கு திருமணம் பிடிக்கலன்னு சொல்லும்போது அரசர் சொல்றாரு, நீ திருமணம் பண்ணியே ஆகணும்னு. இதனால பாத்தீங்கன்னா இளவரசி அங்க இருந்து தப்பிச்சு அப்படியே போக ஆரம்பிக்கிறா. அப்படி போகும்போது மழை பெய்யுது. இதனால இளவரசி அங்க இருக்க ஒரு வீட்டுல போயிட்டு இன்னைக்கு நான் உங்க வீட்டுல தங்கிக்கவான்னு சொல்லி கேட்கிறா. யார் அங்க இருக்கான்னு சொல்லி பார்த்தா நம்ம ஜாக் தான் இருக்கான். அப்ப நம்ம ஜாக் சொல்றான், சரி பரவாயில்ல, நீங்க உள்ள வாங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நீங்க இளவரசி தானேன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, பரவாயில்ல என்னை பத்தி தெரிஞ்சிருக்கு, இதை நீ யார்ட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லும்போது ஜாக் சொல்றான், கண்டிப்பா அதை நான் யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன்னு சொல்றான். அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பீன்ஸ் விதையை காட்டுறாங்க. அந்த பீன்ஸ் விதை பாத்தீங்கன்னா மழை தண்ணி பட்டு அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமா முளைக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா வெகு வேகமா அதுல இருந்து ஒரு பெரிய ஒரு கொடி வர ஆரம்பிக்குது. அந்த கொடி வந்தனால நம்ம ஜாக் பாத்தீங்கன்னா அப்படியே வீட்டுல இருந்து கீழே வந்து விழுந்துடுறான். அதுக்கப்புறம் ஹீரோயின் வெளியே வர பார்க்கும்போது ஹீரோயின் பாத்தீங்கன்னா அந்த வீட்டோட அப்படியே கொடியில இருந்து மேல போக ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் எவ்வளவு காப்பாற்ற ட்ரை பண்றான், அவனால முடியாம போயிடுது. எப்படியும் அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல அரசர் அவரோட படைகளை கூட்டிட்டு வராரு. வந்தவர் சொல்றாரு, இளவரசி இந்த இடத்துல தான் வந்திருக்கா, இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், எனக்கும் இளவரசிக்கும் சம்மந்தமே இல்லை, இளவரசி வந்தது உண்மை தான், ஆனா ஒரு பீன்ஸ் விதை மூலியமா இந்த கொடி மேல அவங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு விஷயத்த சொல்றான். இதை கேட்டோன்னு அரசர் சொல்றாரு, சரி நம்ம இளவரசியை நம்ம தான் காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு சில படை வீரர்களை பாத்தீங்கன்னா அந்த கொடி மேல போறதுக்காக அனுப்புறாரு. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், நானும் போவேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த கொடி மேல ஏறி அவங்க கூட போக ஆரம்பிக்கிறான். எப்படியும் அவங்க கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருக்கும்போது அதுல இருந்து ஒரு வில்லனை காட்டுறாங்க. அதாவது இவன் தான் அந்த படத்தோட வில்லன். இவன் பாத்தீங்கன்னா ஒரு வில்லங்கரமான ஒரு வேலையை பண்றான். அதாவது என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தா மற்ற வீரர்கள் ஏறி வந்து இருக்காங்க பாத்தீங்களா கயிறு, அந்த கயிறு அப்படியே கட் பண்ணிடுறான். இதனால அவங்க மேல இருந்து அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே மேல வந்து சேர்ந்துடுறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அந்த வில்லன் சொல்றான், நீ ஏதோ மாய பீன்ஸ் விதை வச்சிருக்கேன்னு சொன்னா பாத்தியா, அந்த விதை என்கிட்ட தா, இல்லாட்டிக்கு இவங்களை கொண்ட மாதிரியே உன்னையும் கொன்றுவேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க, நான் அதை உங்கள்கிட்ட தாரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவன்கிட்ட கொஞ்சம் பீன்ஸ் விதையை கொடுக்குறான். ஒரு விதையை பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாம ஒளிச்சு வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த இடத்த நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அங்க குட்டி குட்டி ஆடுகள் போறதை பாக்குறாங்க. அதை பார்த்தோன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே அந்த இடத்துல ஒரு பெரிய காலச்சி ஒன்று வருது. என்னன்னு சொல்லி பார்த்தா பல மடங்கு உயரம் உள்ள ஒரு பெரிய பூதம் ஒன்று வருது. இதை பார்த்தோன்னு இவங்க பயந்து போயிட்டு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்த அந்த பூதம் அப்படியே அந்த பூதம் அந்த ஆட்டுக்குட்டியை பிடிச்சி சாப்பிட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து இவங்களையும் பார்த்துருது. இதனால மரத்தை பிடிங்கி அதுல இருக்க ஒருத்தனை பிடிச்சிருது. உடனே நம்ம ஹீரோ இவங்க கிட்ட மாட்டினா சங்குதான்னு சொல்லிட்டு அந்த தண்ணிக்குள்ள போய் மறைஞ்சிக்கிறான். எப்படி இந்த பக்கமா வில்லனை காட்டுறாங்க. வில்லன் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒருத்தங்கிட்ட சொல்றான், அதோ பார் பழம்னு சொல்லிட்டு அவனை மேல இருந்து தள்ளி விட்டுறான். இதை பார்த்தா மத்தவன் ஷாக் ஆகும்போது அந்த இடத்துல அந்த பூதம் வந்துருது. வந்த அந்த பூதம் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருந்தவனை பிடிச்சிருது. அதுக்கப்புறம் வில்லனை பிடிக்க பார்க்கும்போது வில்லன் அந்த கிரீடத்தை வச்சு அப்படியே இந்த பூதத்துக்கிட்ட காட்டுறான். இப்படியே அந்த சீன் காட்டாக இந்த பக்கமா ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினை குடிச்சிட்டு வந்த அந்த பூதங்கள் சொல்லுது, நீங்க எல்லாம் எப்படி மேல வந்தீங்க, நீங்க வர்றதுக்கு காரணமா இருந்தது எதுன்னு சொல்லி கேட்கும்போது இவங்க சொல்றாங்க, அதை பத்தி எங்களுக்கு தெரியாது, ஒரு கொடி மூலியமா நாங்க இங்க வந்து மாட்டிட்டோம்னு சொல்லும்போது அந்த பூதங்கள் பாத்தீங்கன்னா புடிச்சு வச்சிருந்த எல்லாத்தையுமே வச்சு விசாரிக்க ஆரம்பிக்குது. அதுல இருக்க ஒருத்தன் சொல்றான், எங்களுக்கு அதை பத்தி தெரியாதுடா, எங்களை விடுறான்னு சொல்லும்போது அந்த பூதம் அதுல இருந்த ஒருத்தனை சாப்பிட்டுருது. அதுக்கப்புறமா அந்த பூதம் சொல்றான், இப்படியே நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இளவரசியும் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இளவரசியை சமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அதுல இருக்க ஒருத்தன் சொல்றான், இளவரசியை நான் தான் பிடிச்சேன், அதனால நான் தான் சாப்பிடுவேன்னு சொல்லும் போது ராஜா பூதம் சொல்லுது, என்னடா பேசுற, இங்க நான் தான்டா ராஜான்னு சொல்லிட்டு அவனை போய் அடிக்கும் போது அதுல ஒரு குரல் கேக்குது. அதாவது நான் தான் உங்களோட புதிய ராஜான்னு சொல்லிட்டு ஒருத்தன் கிரீடத்தை போட்டு வரான். யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த வில்லன். அந்த வில்லன் பாத்தீங்கன்னா அந்த கிரீடத்தை போட்டு வரும்போது பூதங்கள்லாம் அடி பண்ணிடுறாங்க. அதாவது அந்த கிரீடம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்கள பார்த்து பூதங்கள் பயப்படுவாங்க. அதனால அந்த கிரீடம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்கள தான் அவங்க ராஜாவை ஏத்துக்குவாங்க. இதனால பாத்தீங்கன்னா அந்த ராஜா பூதமும் மண்டியிடுது. அப்படியே ஹீரோயின் இப்படியே நம்மளை காப்பாத்து நம்ம தலைவன் வந்துட்டான்னு சொல்லி பார்க்கும்போது அவன் சொல்றான், உன்னை காப்பாத்த வந்திருக்கேன்னு சொல்லி நினைக்கிறேன், இந்த நாட்டையே ஆள்றதுக்காக நான் வந்திருக்கேன், இவளையும் இவனையும் சமைங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பூதங்கள் இவங்களை சமைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்றாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம தலைவனோட என்ட்ரி. அப்படியே நம்ம ஜாக் அந்த இடத்துல வந்து அந்த மாவை கட் பண்ணி அவரை காப்பாத்த பார்க்கும்போது பூதம் வந்துடுது. உடனே கத்தியை கொடுத்துட்டு இந்த பக்கமா வந்துடுறான். இந்த பக்கம் வந்தா ஹீரோயினை கட் பண்றதுக்காக அந்த பூதம் எல்லா வேலைகளையுமே பார்த்துக்கிட்டு இருக்கு. உடனே நம்ம ஹீரோ ஒரு கத்தியை வச்சு அந்த பூதத்தோட முதுகுல குத்தி அந்த பூதத்தை கொன்னுடுறான். அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ காப்பாத்திடுறான். எப்படி அவங்க அங்க இருந்து எஸ் ஆகி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த விஷயத்தை வந்து பூதங்கள் வில்லங்கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டோன்னே வில்லன் எப்படியும் அவங்க இங்கிருந்து தப்பிச்சு போகத்தான் பார்ப்பாங்க, அதனால அந்த கொடி அந்த இடத்துல இருந்தா அவங்க கீழே இறங்க பார்ப்பாங்க, அங்க ஒருத்தனை அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்றான். எப்படி இந்த பக்கம் ஹீரோவும் ஹீரோயினும் இவங்க எல்லாருமே அந்த கொடி வழியா தப்பிச்சு போக பாக்குறாங்க. அப்படி போனா அந்த இடத்துல ஒரு பூதம் தூங்கி இருக்கு. இதை பார்த்தோன்னே ஹீரோ சொல்றான், எனக்கு ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு தேன் கூட கொண்டு வந்து அந்த பூதம் தூங்கி இருக்கு பாத்தீங்களா, அந்த மாஸ்க் கூட வச்சு லாக் பண்ணிடுறான். இதனால தேன் குளவிகள்லாம் கடிக்க ஆரம்பிக்குது. வலி தாங்க முடியாத அவன் கதறி கதறிட்டு அங்க இங்கேயுமா ஓடி கடைசியா மேல இருந்து கீழே விழுந்து இறந்து போயிடுறான். இதை பாத்தீங்கன்னா கீழே இருக்கவங்க பாக்குறாங்க. பார்த்தவங்க ஆடி போயிடுறாங்க. அதாவது பூதங்கள்லாம் இல்லைன்னு சொல்லி நினைச்சாங்க, பூதங்கள் இருக்கிறத பார்த்தோன்னா பயந்துடுறாங்க. அதனால இளவரசி வராட்டைக்கும் பரவாயில்ல, இந்த கொடியை கட் பண்ணி நாட்டு மக்களை காப்பாத்துவோம்னு சொல்லிட்டு அந்த கொடியை கட் பண்றதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி இந்த பக்கம் ஹீரோ சொல்றான், வாங்க நம்ம இங்கிருந்து போவோம்னு சொல்லும்போது அந்த படை தளபதி சொல்றாரு, என்னால முடியாது, நாட்டுக்கு துரோகம் பண்ண அவனை சும்மா விட மாட்டேன், அவனை கொன்னுட்டு தான் நான் வருவேன், நீங்க போங்கன்னு சொன்னதுக்கப்புறமா ஹீரோவும் ஹீரோயினும் அந்த கொடி மூலியமா கீழே இறங்கி வர ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இந்த பக்கமா வில்லன் அந்த இடத்துல வந்துடுறான். வந்தவன் பாத்தீங்கன்னா அந்த படை தளபதி கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேல படை தளபதி அந்த வில்லனை கொன்னுடுறாரு. அதுக்கப்புறம் அந்த கொடியில இருந்து இறங்க ஆரம்பிக்கிறாரு. அந்த கொடியை இவங்க கீழே கட் பண்ணனால கொடி எப்படியோ விழ ஆரம்பிக்குது. அதுல பாத்தீங்கன்னா படை தளபதி தண்ணியில விழுந்து தப்பிச்சிடுறாரு. எப்படியோ நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சேஃபா தப்பிச்சிடுறாங்க. ஹீரோயினை நம்ம ஹீரோ காப்பாத்துறதுனால அரசர் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஹீரோக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்புறாங்க. எப்படியோ பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நினைக்கும் போது இந்த பக்கமா எப்படி இந்த பக்கம் ரெண்டு தலை உள்ள அந்த பூதம் அந்த இடத்துல வருது. வந்து அந்த பூதம் இறந்து கிடக்கான் வில்லன் அவனோட தலையில இருக்க அந்த கிரீடத்தை எடுத்து அதோட கையில ரிங்கா போடுது. அதுக்கப்புறம் அந்த பூதம் சொல்லுது, இனிமே நான் தான் உங்களோட புதிய அரசர்னு சொல்லிட்டு அவனுக்கிட்ட இருந்து ஒரு சில விதைகள் எடுக்கிறாங்க. எடுத்து அந்த விதைகளை அப்படியே விதைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கொடியை கீழே வளைச்சு அப்படியே அந்த கொடி மூலியமா கீழே வர ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இந்த பக்கம் இவங்க எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்போது அந்த இடத்துல அந்த அசுர பூதங்கள் வர ஆரம்பிக்குது. அந்த பூதங்கள் நாட்டு மக்கள் எல்லாத்தையுமே துன்புறுத்தி அப்படியே அரச சபைக்குள்ள புகுற பார்க்கும்போது இவங்க எல்லாருமே கேட்ட லாக் பண்ண பாக்குறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ எப்படியோ அந்த அரச சபைக்குள்ள வந்துடுறான். அதுக்கப்புறமா அரசன் சொல்றாரு, சீக்கிரமா இளவரசியை கூட்டிட்டு நீ உள்ள போன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் இளவரசியை கூப்பிட்டு உள்ள போறான். எப்படி இந்த பக்கம் பூதங்கள் அந்த அரச சபையை உடைச்சி உள்ள வர பாக்குறாங்க. ஆனா இவங்க வர முடியாத மாதிரி லாக் பண்ணி வைக்கிறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா மரத்தை எல்லாத்தையுமே விட்டு அடிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் அந்த பெரிய பூதம் கிட்ட வர பார்க்கும்போது அந்த பெரிய பூதத்துக்கு அம்பை விட்டு அந்த பூதத்தை தண்ணியில விட்டுடுறாங்க. இதை பார்த்தா மத்த பூதம் சொல்லுது, நம்ம தலைவன் ஒளிஞ்சிட்டான், இனிமே நான் தான் உங்களோட புதிய அரசர்னு சொல்லும்போது தண்ணிக்குள்ள விழுந்த அந்த ரெண்டு தலை பூதம் அப்படியே தண்ணிக்குள்ள நீந்தி கடைசியா அந்த சுரங்க பாதை வழியா அரச சபைக்குள்ள வந்துருது. அதுக்கப்புறமா ஹீரோயினை துரத்திட்டு போக ஆரம்பிக்குது. இப்படியே நம்ம ஹீரோயினையுமே பிடிக்கிறது. அப்ப நம்ம ஹீரோ ஒரு ஆயுதத்தை வச்சு அந்த பூதத்தை தாக்க பார்க்கும்போது அந்த பூதம் வந்து நம்ம ஹீரோவை பிடிச்சிருது. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எடுத்து வச்சிருந்தான் பாத்தீங்களா அந்த பீன்ஸ் விதை, அந்த விதையை எடுத்து அப்படியே அந்த பூதத்தோட வாயில போடுறான். வாயில விழுந்த அந்த விதை தண்ணி போட்டோன்னு அப்படியே பாத்தீங்கன்னா பயங்கர வேகத்தோட அவனோட உடம்ப கிழிச்சிட்டு ஒரு பயங்கரமான ஒரு கொடி ஒன்று உருவாக ஆரம்பிக்குது. இதெல்லாம் மற்ற பூதங்கள் பார்த்துக்க இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பூதங்களை பார்த்து மக்கள் பயப்படும் போது பூதங்கள்லாம் கீழே மாட்டிக்கிடுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோ அந்த கிரீடத்தை அவனோட தலையில மாட்டிக்கிட்டு வரான். இதை பார்த்தோம்னா மற்றவங்க எல்லாருமே நம்ம ஹீரோ நம்மளை காப்பாத்திட்டான்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த பூதங்கள்ல சொல்றான், நீங்க எல்லாம் இங்க இருக்கக்கூடாது, நீங்க உங்களோட இடத்துக்கு போகணும்னு சொல்றான். இப்படியே இந்த சீன் கட்டாக இந்த கதை எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனோட பசங்க கிட்ட சொல்லிக்கிருக்கான். இதெல்லாம் கேட்டா அவங்க சொல்றாங்க, நீங்க சொன்னதெல்லாம் சரிப்பா, அந்த கிரீடம் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது இப்படியே அந்த கிரீடம் என்னாச்சுன்னு சொல்லி காட்டுறாங்க. அதாவது அந்த கிரீடம் பாத்தீங்கன்னா காலம் காலமா ஒவ்வொரு அரசரோட தலையிலையும் கிரீடமா இருந்து கடைசியா பாத்தீங்கன்னா ஒரு மியூசியத்துல அந்த கிரீடம் பாத்தீங்கன்னா பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையுமே முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.